தமிழக காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றும் காவல் அதிகாரிகளுக்கு ஆண்டுதோறும் விருது வழங்கப்படுகிறது. அதன்படி நடப்பு ஆண்டிற்கான விருது சென்னையில் முதலமைச்சர் மு க stalin வழங்கினார். இதில் கோவை மாநகர காவல் ஆணையர் வே பாலகிருஷ்ணன், சிபிசிஐடி கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முருகவேல், கைவிரல் ரேகை பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சங்கீதா, மாநகர காவல் ஆய்வாளர் அமுதா, மாநகர குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் ருக்மணி, கோவை மத்திய மகளிர் காவல் ஆய்வாளர் பதருனிசா பேகம் ஆகியோருக்கு விருது வழங்கப்பட்டது. கோவையில் நடைபெறும் பி எஸ் என் எல் ஊழியர்களுக்கான அகில இந்திய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கைப்பந்து மற்றும் கூடைப்பந்து போட்டிகளின் இறுதி ஆட்டத்திற்கு தமிழக அணி முன்னேறியுள்ளது. கோவை வ உ சி மைதானத்தில் நடைபெற்ற கைப்பந்து அரையிறுதி ஆட்டத்தில் தமிழக அணி ஹிமாச்சல பிரதேச அணியை மூன்றுக்கு ஒன்று என்ற செட் கணக்கிலும், கர்நாடக அணி ராஜஸ்தான் அணியை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கிலும் வென்று இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளன. திருச்சியில் வழக்கை சரிவர கையாளாத கே கே நகர் பெண் காவல் ஆய்வாளரை பணியிடை நீக்கம் செய்து காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். ஒரு வழக்கை சரிவர கையாளாத திருச்சி கே கே நகர் குற்றப்பிரிவு பெண் காவல் ஆய்வாளர் அம்சவேணிக்கு நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரை பணியிடை நீக்கம் செய்து திருச்சி மாநகர காவல் ஆணையர் காமினி உத்தரவிட்டுள்ளார். திருச்சியிலிருந்து இலங்கை வழியாக சிங்கப்பூருக்கு ஒரே பயணச்சீட்டின் மூலம் செல்லும் புதிய நடைமுறையை ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் தொடங்கியுள்ளது. எந்த துறையைச் சேர்ந்தவர்களும் அரசியலுக்கு வரலாம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். அத்துடன் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு மத்திய அரசு நாணயம் வெளியிட்டது அரசியல் பண்பாட்டை வெளிப்படுத்துகிறது என்றும், தமிழகத்தில் அமைச்சரவையில் எந்த மாற்றம் இருந்தாலும் அதில் முன்னேற்றம் இருக்காது. இங்கு பாலியல் பிரச்சனைகள் அதிகரித்துள்ளன. சிறுவர் முதல் வயதானவர்கள் வரை பாலியல் ரீதியான சம்பவத்தில் பாதிக்கப்படுவது மனதில் ரணத்தை ஏற்படுத்துகிறது. தனிமனித ஒழுக்கம் தொடர்பான பாடம் பாடங்கள் பள்ளி, கல்லூரிகள், அரசு, தனியார் அலுவலகங்களில் நடத்தப்பட வேண்டும் என்றும், பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும், தேவைப்பட்டால் தூக்கு தண்டனை விதிக்க வேண்டும் என்றும், டாஸ்மாக் தான் இந்த விவகாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மதுக்கடைகளை படிப்படியாக மூடுவதோடு மது இல்லாத தமிழகத்தை கொண்டு வந்தால்தான் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் என்றும், ஜனநாயகத்தில் எந்த துறையை சேர்ந்தவர்களும் அரசியலுக்கு வந்து பொது பணியாற்றலாம், நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு வாழ்த்துக்கள் என்றும் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார்.
வங்காளதேசத்தின் கிழக்கு எல்லையோர மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குக்கு இந்தியாவே காரணம் என அந்த நாட்டின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திரிபுரா மாநிலத்தில் உள்ள டம்பூர் அணையை முன்னறிவிப்பின்றி இரவோடு இரவாக திறந்துவிட்டதே வெள்ளத்துக்கு காரணம் என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் வங்காளதேச ஊடகங்களின் குற்றச்சாட்டை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. ஆந்திராவில் மருந்து ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாயும், படுகாயமடைந்த குடும்பங்களுக்கு தலா ஐம்பது லட்சமும், சிறு காயங்கள் ஏற்பட்டவர்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாயும் வழங்கப்படும் என்றும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் டேங்கர் லாரியுடன் பேருந்து மோதி ஏற்பட்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அனைத்து தூதரக பாஸ்போர்ட்டுகளையும் வங்கதேச இடைக்கால அரசு ரத்து செய்துள்ளது. அமெரிக்காவில் பிரம்மாண்ட தொன்னூறு அடி உயர அனுமன் வெண்கல சிலை திறக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவிலேயே மூன்றாவது உயரமான சிலையாகும். இஸ்ரேல் காசா போர் கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த போரில் இதுவரை சுமார் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் லட்சக்கணக்கானோர் அகதிகளாக அண்டை நாடுகளில் தஞ்சமடைந்தனர். எனவே இந்த போரை நிறுத்தும்படி உலக நாடுகள் பலவும் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் காசாவில் பதுங்கியிருக்கும் ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் அழிக்கும் வரை தாக்குதல் தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாயிரத்து இருநூற்று அறுபத்து ஐந்தாக உயர்ந்துள்ளது. இந்தியா உட்பட முப்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இலங்கைக்கு சுற்றுலா வருவதற்கு விசா தேவையில்லை என்று அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பின் பாணியில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையை டெல்லி காவல்துறையினர் முறியடித்து மூன்று மாநிலங்களில் இருந்து பதினான்கு பேரை கைது செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உளவுத்துறை அளித்த தகவலின் பேரில் மாநில காவல்துறையினருடன் இணைந்து ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் செயல்பட்டு வந்த பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஒரு வாரத்திற்கு உள்ளாக நிறைவு செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதாக தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் ஃபரூக் அப்துல்லா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொண்டுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோருடன் நடைபெற்ற சந்திப்பை தொடர்ந்து இந்த முடிவை ஃபரூக் அப்துல்லா அறிவித்துள்ளார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் எழுபது மருந்துகள் தரமற்றவை என்று கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. அந்த மருந்துகளில் பெரும்பாலானவை ஹிமாச்சல பிரதேசம், கர்நாடகம், உத்தரகண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் தயாரிக்கப்பட்டவையாகும்.